வணக்கம் மக்களே, Royal Xpose PVT Limited ஊடாக இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்னால பொஸ்கோ ஸ்கூலுக்கு முன்னே தான் நிற்கிறோம். இந்த வீடியோவில் ஒரு காணியோட ஒரு வீடு ஒன்று விற்க வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். பொஸ்கோ ஸ்கூல், பிரிட்டிஷ் கவுன்சில், அதாவது சரியாக சொல்லணும்னா ரெக்கா ரோட்டில் நிற்கிறோம். ரெக்கா ரோட்டு எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா கச்சேரி நல்லூர் ரோட்டை க்ராஸ் பண்ணுது. நீங்கள் கச்சேரி நல்லூர் ரோட்டுக்கு போக தேவையில்லை. பொஸ்கோ ஸ்கூல்லேருந்து சரியாக ஒரு 250 மீட்டர்லாம் இந்த காணியும் வீடும் இருக்குது. அதை விட உங்களுக்கு சொல்லணும்னா கச்சேரி வந்து சரியாக ஒரு 550 மீட்டரில் கச்சேரி இருக்குது. இந்த காணியிலேருந்து சரியாக 550 மீட்டரில் கச்சேரி இருக்குது. அதை விட நல்லூர், இப்போ நல்லூர் வந்து ஒரு 1 கிலோமீட்டரில் சரியாக இந்த காணிலேருந்து 1 கிலோமீட்டரில் நல்லூர் கோயில் இருக்குது. அப்படி எல்லா விஷயமுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய. அதை விட நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க ஜட்ஜ் வீடு, அதாவது ரெக்கா ரோட்டில் நீதிபதியின் வீடு எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். நீதிபதி வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டாக ஒரு லேன் ஒன்று போகுது. அந்த லேனில் சரியாக மூன்றாவது காணியாக தான் இந்த காணியும் வீடும் இருக்குது. அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தரமான வீடுன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க உங்களுக்கு விளங்கி இருக்கும். இந்த வீடு இருக்கிற காணி வந்து சரியாக 2 பரப்பு காணி இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் கீழே ஓனர்ட்ட நம்பரே தான் போட்டிருக்கிறோம். அதாவது ஓனர் வந்து ஃபாரின்லேயும் இருக்கிறாங்க. நீங்கள் எங்கே கதைக்கிறதா இருந்தாலும் அவங்களோட ரிலேட்டிவோட கதைக்கலாம். கதைச்சிட்டு நேராக போய் இந்த வீட்டை பார்க்கலாம். சரியாக காணி 2 பரப்பு இருக்குது. அதை விட நல்ல தண்ணி கிணறு இருக்குது. வெளியில் தான் டாய்லெட் இதெல்லாமே இருக்குது. பாத்ரூம் இருக்குது. டேங்க் வசதியெல்லாம் செய்திருக்கிறாங்க. அதாவது மின்சாரம் வசதி எல்லாமே இருக்குது. நார்மலாக அத்தியாவசியமான எல்லா விஷயமுமே இந்த லேண்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் போய் வீட்டில் நார்மலாக வசிக்கக்கூடிய மாதிரி எல்லா விஷயமுமே இருக்குது. நீங்கள் அதிகமாக அப்படி வேணும் இப்படி செலவழிக்கணும்னா நீங்கள் செய்யத்தான் வேணும், எக்ஸ்ட்ராவாக நீங்கள் செய்யணும். மற்றும்படி அத்தியாவசியமான விஷயம் எல்லாமே இந்த ஹவுஸ்லேயும் இந்த லேண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்க்க உங்களுக்கு விளங்கியிருக்கும். கணக்கான ஒரு கிச்சன், 2 ரூம் இருக்குது. அதை விட முன்னுக்கு ஒரு ஹோல், வெளியில் ஒரு ஹோல். அதையும் தாண்டி நீங்கள் வீடியோவிலே பார்ப்பீங்க, பின்னுக்கு வந்து நல்ல காணி இருக்குது. 2 பக்கத்துக்கு இதுக்கு பாதை இருக்குது. பின்பக்கம் வந்து ஜட்ஜ் வீட்டுன்ற தான், ஜட்ஜ் வீட்டுக்கு முன்னுக்கு தான் 2 ரோட்டுமே வருது. 2 பக்க பாதை வருது. ஒன்று வந்து நல்ல அகலமான தார் ரோட்டு, இன்னும் ஒன்று பின்பக்கத்தால் வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா விளங்கும். சரியாக சீமெந்த ரோட் போட்டிருக்காங்க பின்பக்கம். அது கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 அடிக்கு தான் பின் ரோட் வருது. முன்பக்கம் வந்து நல்ல 12 அடி பாதை இருக்குது. ஸோ இந்த காணிக்கு 2 பக்க பாதை இருக்குது. நீங்கள் பின்பக்கத்தில் கேட்டும் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னால் கொஞ்சம் காணியும் இருக்குது. ஃபுல்லாக வீடு மட்டுமே வேறு இல்லை. அந்த 2 பரப்பு காணிக்குள்ளே வீடு ஒரு சைட்டும் காணியும் பின்பக்கத்தால் இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா நல்ல தண்ணி கிணறு. நிறைய இடத்துல வந்து தண்ணி தான் பிரச்சனை. இங்கே வந்து நல்ல தண்ணி கிணறு இருக்குது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஒரு இடத்துல அமைஞ்ச இடம். மற்றது டவுன்லேருந்து சரியாக ஒரு 2-2.5 கிலோமீட்டருக்குள்ளே வரக்கூடிய மாதிரி ஒரு இடம். உங்களுக்கு வடிவாக தெரியும். 2.5 கிலோமீட்டர் தேவையில்லை, சரியாக 2 கிலோமீட்டருக்குள்ளே வரக்கூடிய மாதிரி தான் இந்த இடம்.
அத்தியாவசியமாக எல்லாமே இருக்குது. பாருங்கள், இந்த பார்த்து இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த டிஸ்பிளேயில் தெரிகிறது வந்து ஓனர் நம்பரை நீங்கள் டிரெக்டாக அவரோட கதைச்சி இது இந்த விலையில் கதைச்சி குறைச்சி நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எந்த ஒரு கமிஷனோ எந்த ஒரு தரகு பணமோ நீங்கள் யாருக்கும் செலுத்த தேவையும் இல்லை. இதே மாதிரி நீங்கள் வேறு வீடியோஸ் பார்க்கணுமென்றாலும் நீங்கள் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதே மாதிரி வேறு உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும், அதாவது எந்த ஒரு கமிஷனுமே நீங்கள் ப்ரோக்கர்ஸுக்கு கொடுக்காம நீங்கள் ஒரு காணியை சேல் பண்ணணுமென்றாலும் இந்த வீடியோ முடிவில் எங்களோட கம்பெனி நம்பர் இருக்குது. அந்த கம்பெனி நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஒரு தரகு பணமும் இல்லாமல் நீங்கள் காணியை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி, அது லேண்டாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ரோக்கர் ஃபீஸும் இல்லாமல் நீங்கள் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக சொல்லணும்னா இந்த காணி விளம்பரம் வந்து கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம். ஓகே, நீங்களும் பாருங்கள். பார்த்து பிடிச்சிங்கன்னா இந்த காணி ஓனரோட தொடர்பு கொண்டு எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நேரடியாக கதைச்சு நீங்கள் இந்த காணியை இந்த வீட்டையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.